என்ன என்னோடய லைஃப்பில் பிரச்சனை வந்தாலும் சரி, இவங்க தான் மெயின் காரணம்னு சொல்லிட்டு நான் எங்கெங்கே சப்மிட் பண்ணணுமோ எல்லாமே நான் சப்மிட் பண்ணிட்டேன். அவள் என்ன சொல்லியிருக்கிறான்னா, அம்மா நீ வந்து எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்னா, நான் நிறைய ஏமாந்துட்டேன், இதுக்கப்புறம் நீ ஏமாறாத, நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தாட்டோட அந்த குழந்தை பேசியிருக்கு. Welcome back to JegaVaishu channel. JegaVaishu சேனலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து இந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். சொல்லப்போனால் எப்படியும் ஒரு டூ வீக்ஸ் கிட்டே இருக்குல்ல, லாஸ்ட் வீடியோ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். என்னக்கா இவ்வளோ கேப்பு, எங்கே போனீங்க? லாஸ்ட் டைம் வந்து கலாட்டாவில் வைஷு நானும் INTERVIEW கொடுத்துருப்போம். நாங்கள் அது இன்டர்வியூனே நாங்கள் போகல. அது அது வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், அதுவும் பொண்ணுங்க கையால் அம்மாங்களுக்கு கிடைக்கக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக போன ஒரு ஃபங்க்ஷன். அங்கே போனதுக்கப்புறம் தான் அது இன்டர்வியூ அது இன்டர்வியூவாக மாறுச்சு. சொல்லப்போனால் எங்களுக்கு அங்கே என்ன டாபிக் கேட்பாங்க, என்ன எதை பற்றி பேசுவாங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு எல்லா எல்லா குழந்தைங்க மாதிரி என் குழந்தைக்கு நடிக்கலாம் தெரியாது. அதுக்கு இங்கே என்ன இருக்குதோ அதுதான் அங்கே பேசியிருக்கு. சில பேர் வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருக்கா, இன்னும் அவளுக்கு புரியல. நான் உள்ள கமெண்ட்ஸே நான் படிக்கலை. ஒரு சில கமெண்ட்ஸை நான் பார்த்துட்டு எனக்கு சில பேர் வந்து எனக்கு கால் பண்ணி என்கிட்ட சாரீ வாங்குறவங்க, என்கிட்ட பேசுகிறவங்கலாம் வந்துட்டு என்கிட்ட சொன்ன வார்த்தைகளை வச்சு, ஓ இப்படி தான் கமெண்ட்ஸ் வந்திருக்கும். அவங்க ஷார்ட் ஷார்ட்டாக தான், அதாவது ஒரு லாங் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு முழுமையாக ஃபஸ்ட்டு புரியும். நீங்கள் பாதி பாதியாக பார்த்துட்டு இப்படி தான் அப்படி தான் சொல்லி கீழே கமெண்ட்டில் வந்துட்டு அது இதுன்னு சொல்லி பேசுகிறீங்க இல்லையா? முழுஸ் முடிஞ்சால் முழுசாக போய் பாருங்கள். அதோடைய வீடியோட விலாகாக முழுசாக போய் பாருங்கள். அவங்க போட்டிருக்க INTERVIEW முழுசாக போய் பாருங்கள். அதை விட்டுட்டு ஷார்ட்டாக பார்த்துட்டு இப்படி தான் அப்படி தான் நீங்களே ஒரு கெஸ் பண்ணிக்கிட்டு கீழே கமெண்ட் போடுறத பார்த்து ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களெல்லாம் திருத்த முடியாது. ஓ இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, சரியா? ஒன்றே ஒன்று தான். எங்கள் நாங்கள் வந்து கண்டென்ட்டுக்காக நாங்கள் பேசக்கூடிய ஆளுங்களும் நாங்கள் கிடையாது. கண்டென்ட் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இப்படி தான் பேசணும் அப்படி தான் பேசணும் முன்கூட்டியே பேசி வச்சுக்கிட்டு வந்து உட்காந்து பேசக்கூடிய ஆட்களும் நாங்கள் கிடையாது. கண்டென்ட்டுக்காக வந்து பெரிய பெரிய ஷோலெல்லாம் நாங்கள் போய் கலந்துக்கிட்டுங்க கண்டென்ட்டுக்காக நாங்கள் பேசக்கூடிய ஆட்களும் நாங்கள் கிடையாது. எங்களுக்கு இப்போது என்கிட்ட லாஸ்ட்டாக அந்த கலாட்டாவில் வந்து INTERVIEW நான் முடிக்கும்போது, அக்கா யாருமே இவ்வளோ ஃப்ராங்காக பேச மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி தான் எனக்கு அங்கேருந்து பிரதர் சொன்னார். எனக்கு அந்த இன்டர்வியூவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ரொம் அதுக்கு முன்னாடி என்கிட்ட சில INTERVIEW எடுத்தாங்க, என்னைய தனியாக தான் எடுத்தாங்க. பட் அது வந்து டெலிகாஸ்ட் பண்ணலைன்னு நினைக்கிறாங்க. எப்போ பண்ணுவாங்கன்னு தெரியல. மேபி இது வந்து இது வந்து எனக்கு முன்னாடியே வந்து நிறைய இப்போ நிறைய சேனல்லேருந்து INTERVIEW கேட்டிருக்காங்க, நான் கொடுக்கல.
இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி வச்சுருக்கேன். நான் லாஸ்ட் டைம் சங்கரிக்காவுக்கு மட்டும் தான் INTERVIEW கொடுத்துருக்கேன் சிஸ்டர். அதுக்கப்புறம் வேறு யாருக்கும் இப்போதைக்கு கொடுக்குற ஐடியாவில் இல்லை அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் கலாட்டாவில் வந்து அந்த இன்டர்வியூக்காக நான் போகல. அங்கே போனதுக்கப்புறம் தான் அது வேறு மாதிரி போச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் ரொம்ப எமோஷ்னலாக பேசி நான் ரொம்ப நான் அழுதுட்டேன். ஐயோ எங்கடா இது அந்த சீன்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப ஓவர் எமோஷ்னலாக போயிடுமோ அப்படிலாம் நினச்சிட்டேன். நான் அந்த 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 என்னுடைய பார்ட் எதுவுமே போடலை அவங்க. வைஷோ கூப்பிட்டதுக்கப்புறம் அந்த செகண்ட் பார்ட்லேருந்து தான் அவங்க ஃபஸ்ட்டாக போட்டிருக்காங்க. இன்னும் எப்படின்னு தெரியல, அந்த ஃபஸ்ட்டு பார்ட் வருமான்றது எனக்கு தெரியல. பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள், வருமான்றது எனக்கு தெரியல. எனக்கு இதில் இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என்னை என்னை பற்றி பேசுனாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அதாவது யார் என்னன்றது அவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கு. பட் அவங்க என்கிட்ட காட்டிக்கல, அதை பற்றி அவங்க எதுவுமே கேட்கல. ஸோ ஓகே, அது வரைக்கும் நமக்கு வேணாம், தேவையில்லாத சாக்கடைக்குள்ளே போய் நான் போய் கிளறிட்டு நான் என்னுடைய மன நிம்மதியை நான் கெடுத்துக்க விரும்பலை. ஆனால் என்னை ரொம்ப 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 என்னை ட்விஸ்ட்டு பண்ணிட்டு இன்னுமே வந்துட்டு இது பண்ணிட்டு தான் இருக்காங்கன்றதை நான் கேள்விப்பட்டேன். சப்போஸ் நான் எல்லாத்துக்குமே ரெக்கார்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு எனக்கு இதுக்கப்புறம் நீ எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, எனக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சப்போஸ் என்னோடய ஐடியே போனாலும் சரி, எது நடந்தாலும் சரி, ஏ டு ஜெட் எனக்கு, ஏன்னா என்ன என்னோடய லைஃப்பில் பிரச்சனை வந்தாலும் சரி, இவங்க தான் மெயின் காரணம்னு சொல்லிட்டு நான் எங்கெங்கே சப்மிட் பண்ணணுமோ எல்லாமே நான் சப்மிட் பண்ணிட்டேன். அதுக்கான ப்ரூஃப் நான் கொடுத்துட்டேன். அதனால் வந்து லைஃப் வந்து இது நான் வந்து வாழணுன்ற அந்த ஆசையே போயிடுச்சு. மனுஷ வாழ்க்கை வந்து இன்றைக்கி தூங்கி எழுந்தா காலைல இருப்போமா இருக்க மாட்டோமானே தெரியல. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவளை அழிக்கணும், அவளை அழிக்கணும், அவளுக்கு அது பண்ணி வைக்கணும், இவளுக்கு இதை பண்ணி வைக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும், அவளை வளர விடக்கூடாது, அவளை வாழ விடக்கூடாது, லைஃபை கெடுக்கணும், இந்த மாதிரி மட்டும்தான் இந்த மனுஷன் இந்த சமூகம் இருக்குது. இதில் இதில் வந்து நம்ம வந்து இருக்கவே கூடாது அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு டைமில் எனக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் இல்லாதனால இந்த சமூகத்தில் நான் வாழவே முடியல. இன்னுமே வந்து ஏமாந்து ஏமாந்து ஏதாவது ஒரு பக்கம் பியூர் லவ் கிடச்சிடாதா, ஒரு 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 உண்மையான ஆட்களை நான் சந்திச்சிட மாட்டேனா, அப்படி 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 இப்படி கடந்து கடந்து வந்து இன்றைக்கி இப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது நான் இல்லாத பட்சத்தில் என் குழந்தைக்கும் என் நிலமை தானே வரும். அது யோசிச்சேன். அது அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்திருப்பேன். பட் அவங்க அந்த என்னோடய ஃபஸ்ட் பார்ட் அவங்க இன்னும் போடலை.
அப்போது நான் இல்லைன்னா அந்த குழந்தைக்கும் என்னுடைய நிலமை தானே. அப்போ இந்த சமூகத்தில் எப்படி வாழ விடுவாங்களா? இப்போ நான் இருந்தேன்னா அவளுக்கு என்னதான் இருந்தாலும் நான் இருப்பேன் இல்லையா? ஒரு நல்லது பண்ணால், அவள் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, நான் சொல்லுவேன். அவள் ஒன்று செய்ய போகிறான்னா இதில் உள்ள நல்லதையும் சொல்லுவேன், கெட்டதையும் சொல்லுவேன். அது நீ நீயே அதாவது சொல். ஒரு சில குழந்தைகள் சொன்னால் ஓகே கேட்டுக்கும், ஒரு குழந்தைகள் சொன்னால் கேட்டுக்காது, பட்டாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து வைஷு நான் சொன்னால் கேட்டுக்கும், ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நான் கொஞ்சம் ஹார்ஸாக பேசிட்டேன்னா சுத்தமாக கேட்கவே மாட்டேன். எனக்கு வந்து சாஃப்டாக பேசுகிற அந்த டோனே என்கிட்ட இல்லவே இல்லை. ஸோ அதனாலேயே பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே நம்ம டென்ஷனாகவே சுற்றிட்டு இருக்கிறதுனால என் பொண்ணுக்கிட்ட என்னால் சாஃப்டாகவே என்னால் பேசவே முடியல. நான் நார்மலாகவே பேசுகிறது வந்துட்டு அவளுக்கு வந்து ஹார்ஸாகவே இருக்கும். அதனால் வந்து என் பேச்சை கேட்க மாட்டேன். ஆனாலும் வந்து என்னை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டா. நான் இல்லைன்னா தேடுவா. சேம் நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் எப்படின்னா, நாங்கள் அவ்வளோ நாள் இல்லை வச்சுக்கோங்களேன், அவள் வந்துட்டாளா எங்கே இருக்கா அப்படின்னு தேடுவேன். நான் இல்லைன்னா அவள் என்னை தேடுவாள். ஆனால் கூட இருந்தாங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் சண்டை. மாமியார் மருமக சண்டைலாம் சண்டையா அப்படின்ற மாதிரி இருக்கும். உண்மையாகவே நான் எங்கள் மாமியாரோடையெல்லாம் ஒரு டைம் சண்டை போட்டிருக்கேன் நினைக்கிறேன். ஒரு டைம் அவ்வளோதான். சண்டைன்றதெல்லாம் பெருசாக இல்லை. அதே மாதிரி எங்கள் அம்மாட்டெல்லாம் வா அப்படி சண்டை போட்டிருக்கேன். ஸோ அந்த அதனால் வந்துட்டு வண்டி வண்டி போயிடுச்சு. மெயின்காட்டி இது கொஞ்சம் சத்தம் அதிகம். இது எங்கள் வீட்டோட வெளியே உட்காந்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக என்ன அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ அதனால் வந்து நான் எல்லா வித ப்ரூஃப்புமே வந்துட்டு எங்கெங்கே சப்மிட் பண்ணணுமோ எல்லாமே நான் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, தேவையில்லாமல் வந்து ஒருத்தவங்களை போய் கெடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளை பிடிக்காதவங்க தான் என் வீடியோ ஃபஸ்ட்டு எடுத்து பார்ப்பாங்க. அப்பா வீடியோ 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 போட்டா வீடியோ போட்டா வீடியோ போட்டா என்னென்ன போட்டிருக்கா, உடனே கால் பண்ணு கால் பண்ணு, ஏய் அந்த இந்த வீடியோ பற்றியாடி, அப்படிடி இப்படிடி, உன்னை அது சொல்லிக்கிறாடி இது சொல்லிக்கிறாடி, அதுடி இதுடி. தைரியமாக வந்து இதுக்கப்புறம் ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். யாராச்சும் என்னை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண ஏதாவது உங்ககிட்ட பேசுனாங்கன்னா அவங்க தான் அதுக்கு காரணம், தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா? இன்னும் இப்போ வரைக்கும் இவங்க தான் அப்படின்றத நான் இன்னும் நான் வெளியே சொல்லாமல் இருக்கேன் சொல்லாமல் இருக்கேன். எனக்கு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. அதாவது கடவுள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எப்படி எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, யார் என்ன பண்ணாலும் கடந்து போ, யார் எது பேசினாலும் விட்டுடு, யார் வந்து உனக்கு என்ன நினச்சாலும் சரி அதை பற்றி யோசிக்காத. யார் வந்து உனக்கு வந்து உன் உன்னோட முன்னாடியோ பின்னாடியோ எது பண்ணாலும் அவங்கள பார்த்தா ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிடு. எல்லாத்துக்கும் வந்துட்டு கர்மான்றது கண்டிப்பாக இருக்குங்க. அது செமையாக வச்சு செஞ்சுட்டு தான் போகும். நீ என்ன தான் நம்ம போய் கோயில் கோயிலாக நம்ம போய் சுற்றிட்டு கிடந்தாலும் சரி, நம்ம என்ன தான் நம்ம நல்லது பண்ணுறோம் நல்லது பண்ணுறோன்னு சொல்லி நம்ம தான தர்மம் எடுத்து எடுத்து நம்ம பண்ணாலும் சரி, நம்ம பண்ணின கர்மான்றது நமக்கு கடவுள் கண்டிப்பாக அதை காமிப்பார். அதனால் நம்ம வந்து பழி வாங்கணும், நம்ம அவங்கள அழிக்கணுன்ற அந்த இதே வேணவே வேணாம். அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படி இப்படின்னு அந்த இதே வேணவே வேணாம். கர்மான்றது யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் அது பல மடங்காக சூப்பராக பண்ணி வச்சுட்டு போயிடும் இந்த கர்மா மட்டும், நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு வாரமாக பார்த்திங்கன்னா நான் அந்த அந்த ஊரை விட்டு போயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தாண்டி போயாச்சு. வீடு வேறு பக்கம் மாற்றிட்டேன். அந்த ஒரு ஒர்க்கும் போயிட்டு சுத்தமாக உடம்பு வேறு சரியில்லை எனக்கு. எப்படியும் இன்னும் ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்லேயே வந்து ஃபைப்ராய்டு அந்த கட்டி எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்துட்டு எடுக்கணும். அமௌண்ட் வைஸ் கொஞ்சம் நீட் இருக்குது. சொல்லப்போனால் ஒர்க்குமே சரியாக என்னால் பண்ண முடியல. ஒரு ரெண்டு மூணு வாரமாக வீடியோஸ் எதுவுமே நான் எடுக்கலை. ஸ்டாக்கெல்லாம் வாங்கி அப்படி அப்படியே பொட்டிக்கெலாம் அப்படி அப்படியே வச்சுருக்கேன். மொபைலே நான் ஓப்பன் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. சிஸ்டர் தான் பார்த்துட்ருக்காங்க. இதுக்கு இடையில வேறு ரெண்டு மூணு நாளாக நான் மொபைலுமே அவங்க சேட்டே பார்க்கவே இல்லை வேறு. அப்படியே சேட் ஃபுல்லாக அதிகமாகிட்டு அடுத்த நாள் ஓப்பன் பண்ணுறோம், வாட்ஸ்அப் ஓப்பனே ஆகலை. ஐயோ, நான் சொன்னேன் சிஸ்டர் பயப்படாதீங்க, ஏன்னா நம்ம ரெண்டு வாரமாக வீடியோ சரியாக நம்ம போடலை, அதனால் வந்து யாரும் வந்து என்கொயரிக்கெல்லாம் அதிகமாக இருந்திருக்க மாட்டாங்க. எங்களுக்கு எப்படி தெரியுங்களா, good morning good night, good morning good night, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ எப்படி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா சேட்டு டெய்லியும் வந்து என்னுடைய நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டாங்க போல, அந்த பொட்டிக் நம்பரை. எப்போ பார்த்தாலும் good morning good night okay தான். நம்ம பிஸ்னஸ் ஐடியை போய் நம்ம போய் ஏதோ சே உள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ சேட்டு எனக்கு அதுக்கே வந்திருக்கும். எல்லாமே அன்வான்ட் சேட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ரிப்ளை பண்ணாமலே டெய்லியுமே எனக்கு அதில் வந்துக்கிட்டே இருக்கும் குட் மார்னிங் குட் நைட்டு, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியான்னு நிறைய சாமி சாமி ஃபோட்டோ போட்டதெல்லாம் காலைல காலை வணக்கம் அப்படிலாம் வரும்.
அப்படிலாம் வரும். அதெல்லாம் சொல்கிறேன்னு அது மாதிரி நிறையா பண்ணுறீங்க. நான் அதற்கெல்லாம் ரிப்ளை பண்ண முடியாது. தவறாக எடுத்துக்க வேணாம். நீ பெரிய ஆளா அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு சில பேர் ரொம்ப தகாத வார்த்தையிலலாம் பேசுவாங்க. நீட்டாக பிளாக் பண்ணிவிடுவேன். அன்வான்ட் அதெல்லாம் சென்ட் பண்ணுவாங்க, அதுவும் நீட்டாக பிளாக் பண்ணிவிடுவேன். அவனுங்க என்ன பண்ணாலும் எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டேன். என்ன பேசினாலும் நான் சாரியோட ஃபோட்டோ, சாரீ பற்றி விஷயங்கள் அங்கே இருந்தால் மட்டும்தான் நாங்கள் ரிப்ளை நாங்கள் பண்ணுவோம். அது வரைக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ண மாட்டோம். சரிங்களா? இப்போ நான் எந்த ஒரு டாபிக் பிடிச்சி பேச வந்தேன்னு சொல்லியே விட்டுட்டு வேறு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன். பாப்பாவை பற்றி தான். நீங்கள் அந்த அவள் இவ்வளோ மெச்சூரிட்டியாக அவள் மெச்சூர்டாக பேசுவான்னு நானே எதிர்பார்க்கல. எங்கள் பாப்பா வந்து அந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருப்பேன். அதில் ஒரே அதில் ரெண்டு மூணு கமெண்ட் அவங்க அதை தான் எடுத்து போட்டு போட்டு இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நான் சொன்னதை விட வைஷு சொன்ன விஷயங்கள் தான் கரெக்டாக சூப்பர் பாயிண்ட் அடித்தேன். எப்படின்னா, நானே இதை யோசிக்கல. எனக்கு ஒரு வாரமாக எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. என் அம்மா அப்போல்லாம் வீடியோவே எடுக்கவே கிடையாது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ்மே அங்கே நடக்கவே இல்லை. ஒரு நாளைக்கு நூறு ஆர்டர்ஸ்க்கு மேலே போய்கிட்டு இருந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாளைக்கு பத்து இருபது தான் போயிட்டு இருந்துச்சு. என் அம்மா அதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு ஆர்டர்ஸ் போகலை, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்களா. என் அம்மா என் கூட தானே இருந்தாங்க. அது லாஸ்ட் ஒரு நாள் வந்துட்டு நாங்கள் அன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆக வேண்டிய நாள் தான். அன்றைக்கி தான் எங்கள் அம்மா எடுத்தே போட்டாங்க. ஏன்னா நான் வந்து என் குழந்தைய அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாதுங்க. நான் அவ்வளோ தூரம் நான் அங்கேயே உட்காந்துட்டேன், வீடியோஸே இல்லை. சில பேர் வந்து என்ன என்ன என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நான் எல்லார்கிட்டும் நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, என் பொண்ணுக்கு உடம்பு முடியல உடம்பு முடியல. இது விளாகர் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எங்கள் எங்கள் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படி இருக்குன்ற விஷயத்த நான் அதில் போட்டேன். அதுக்குன்னு அவ்வளோ கமெண்ட்டு, பொண்ணை வச்சு சம்பாதிக்கிற, என்னென்ன இஷ்டத்துக்கு பேச வேண்டியது, யார் யார் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களெல்லாம் இங்கே பேசுறதுக்குலாம் யாருமே கிடையாது. போ அங்கங்கே வந்து குழந்தைங்கள வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, பலாத்காரம் பண்ணி பண்ணி போ சின்ன சின்ன ப பிஞ்சு குழந்தைய கூட விட்டுறது கிடையாது. அப்புறம் அது வந்து ரோட்டில் படுத்திருக்கிற வந்துட்டு அந்த பிச்சை எடுக்கிறவங்கள கூட விட்டுறது கிடையாது அந்த மனுஷங்க. போய் அதெல்லாம் தடுக்க மாட்டானுங்க. இங்கே உட்காந்து வீடியோ போட்டோம்னா போதும். இவங்க மட்டும் இப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் வீடியோ போட்டுட்டேன், உடனே என்ன பண்ணுவாங்க, உட்காந்துட்டு ஃபுல்லாக பார்ப்பாங்களான்னு தெரியாது, என்ன நான் பேசியிருக்கேன்னு தெரியாது. கீழே கமெண்ட்டில் வந்து வல்கராக பேசி வச்சுட்டு போயிட்டே இருப்பான். கடவுள். இப்படி தான் நடக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அந்த மாதிரி கமெண்ட்ஸுக்கெலாம் வந்து நான் அந்த மாதிரி ரிப்ளை நாங்கள் ப வைஷு கொடுத்துருந்தா. இன்னொன்று இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எதுவுமே வைஷுட்டு நான் சொல்லி வச்செல்லாம் வைஷு பேசவே கிடையாது. அவள் மனசில் உள்ளது அவள் ஃப்ராங்காக பேசியிருக்கா. கண்டென்ட்டுக்காகவோ கண்டென்ட் இப்படி நீங்கள் பேசுங்க அப்படி நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்து நாங்கள் பேசக்கூடிய, நாங்கள் ஒன்றும் சின்ன, அதாவது பிஆர்டி சொல்லுவாங்களே, அதுக்காக பேசக்கூடிய ஆட்கள் நாங்கள் கிடையாது. எங்களுடைய அதாவது குழந்தை குழந்தைத்தனமாக தான் பேசும். இந்த இந்த வயசில் இருக்கிற குழந்தைங்க குழந்தைத்தனமாக தான். இப்போவே மெச்சூர்டாக இருந்தால் அதுங்க எப்போ ஜாலியாக இருக்கக்கூடிய வயசு எப்போ இருக்கும்? ஆ சின்ன வயசுலேருந்து அது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எதுக்கு அந்தந்த வயசில் அதுங்க ஜாலியாக இருக்கட்டும். குடும்ப கஷ்டத்தெல்லாம் இப்போவே அதுங்க பார்க்கணுமா? ஏன் படுறதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு? நானும் தான் என் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். எங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்க மாட்டேன். நல்லா படித்தேன் படித்தேன். அப்படிலாம் இருக்கும்போது நான் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் பதினேழு பதினெட்டு வயசில் மேரேஜ் பண்ணும்போது எங்கள் வீட்டிலலாம் நான் துணி காய வைக்க சொன்னாங்கன்னா வேணுமுன்னே அரை இப்படி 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 போட்டு போட்டு போயிடுவேன். எங்கள் அம்மா வந்து நீ பண்ணுறது நீ பண்ணவே வேணாம் போ அப்படின்ட்டு எங்கள் அம்மா வாங்கி காய போடுவாங்க. அப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம தான் நம்ம வீட்டில் வேலை செய்யணும்னு சொல்லி பார்த்து பார்த்து செஞ்சேன். அப்போது குழந்தைங்களோட மெச்சூரிட்டி அப்போ வந்துக்கும். அதுக்கு ஒரு குழந்தை, இப்போ எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்போது நான் நான் அதை நான் பார்த்துக்கலையா? தனியால் இருந்து நான் கவனிச்சிக்கலையா? பொறுப்புன்றது அது எப்போ வரணுமோ அப்போ வருங்க, சரிங்களா? என் பிஸ்னஸ்குள்ளேயோ வீடியோஸ்குள்ளேயோ அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும்போது நான் எப்படி என்னோடய குழந்தைய இழுக்க முடியும்? சில பேர்த்தோடலாம் கம்பேர் பண்ணிலாம் வந்து கீழே கமெண்ட் போட்டு வச்சுருந்தீங்க. அவங்கவுங்க வீட்டில் போய் பாருங்கள் தெரியும், சரிங்களா? அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்துட்டு என் பொண்ணை பேசியிருக்கீங்க. ஆ அதோட மனசில் அது என்ன இருக்குதோ அதை பேசியிருக்கு. அது நல்லதோ கெட்டதோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம், சரிங்களா? அவள் என்ன சொல்லியிருக்கிறான்னா, அம்மா நீ வந்து எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்னா, நான் நிறைய ஏமாந்துட்டேன், இதுக்கப்புறம் நீ ஏமாறாத, நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தாட்டோட அந்த குழந்தை பேசியிருக்கு. ஆமாம், நீங்கள் சில சில பேர் சொல்லியிருந்தீங்க, வைஷு நீ தெரியாமல் பேசுகிறடா, அம்மா வந்து அம்மாவுக்குன்னு ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து அவளுக்கு இப்போ மெச்சூரிட்டி இல்லை, அந்த அதை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய ஏஜ் இப்போ இல்லை. அதனால் வந்து அதுக்கு அதுக்குன்னு ஒரு ஏஜ் வரும்போது அது புரிஞ்சுக்கும். பட் லைஃப்னு இது எப்படின்னு தெரியல, இது எந்த மாதிரி கொண்டு போகணும்னு தெரியல எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப அப்படியே பிளாங்க் ஆகிட்டேன். எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்னை செம்மையாக எனக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்கு. செம்மையாக வழி நடத்திருச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நான் பட்டப்பா செம்மையாக பண்ணிருச்சு. எப்படி தான் இப்படிலாம் மனசார பண்ணிட்டு எப்படி தான் இவ்வளோ ஜாலியாக இருக்காங்கன்னே தெரியல எனக்கு. தேவையில்லாமல் வந்து இந்த குழந்தைய என்ன என்ன பேசுறியா பேசு, வாழ்ந்துட்டேன் பேசு. அந்த பொண்ணு உங்களை என்ன பண்ணிச்சு? அந்த பொண்ணு உங்களை என்ன பண்ணிச்சுங்க? நாங்கள் நினச்சோம் அப்படின்னா இந்த சோசியல் மீடியாவில் ஃபுல் ஆக்டிவாக என்னால் இருந்து இதுலவே என்னால் இன்கம் எடுக்க முடியும். இந்த பிஸ்னஸை கையில் எடுத்ததுனாலையும் என்னவோ கடவுளே, இவ்வளோ வஞ்சமாக உங்களுக்குள்ள, அப்பா தாங்க முடியல.
யோசிக்க தோணுது. எனக்கு சொன்னாங்க, உன்னால் அவங்க தனியாலாம் முடியாதுமா அப்படின்லாம் சொன்னாங்க. என்ன முடியாது, அப்படி என்ன பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்ற ஒரு இதில் தான் நம்ம அது பண்ணி பண்ணிகிட்ருக்க பார்ப்போம். முழுக்க முழுக்க இந்த மீடியாவில் மீடியாவில் மட்டும் நான் என்னுடைய ஃபோக்கஸ் பண்ணேன் அப்படின்னா monthly monthly one lakh one lakh followers எடுத்தேங்க. இப்போ சுத்தமாக வந்து ஃபாலோவர்ஸ் ஃபுல்லுமே டவுனு, எல்லாத்துலேயுமே down, income down, followers down, followers எல்லாமே போயிடுச்சு. சப்ஸ்கிரைபர்ஸ் கிடையாது, பேமெண்ட் வைஸ் கிடையாது, பிஸ்னஸ் பண்ண முடியல, இருக்கிற இடத்துலையும் பிரச்சனை, எல்லாத்துலேயும் லைஃப்லேயும் ஏமாந்து ஜுவல்ஸை வச்சு ஒரு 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 பொண்ணாட நாய் என்னை வந்து ஏமாற்றிட்டு போச்சு. பிளாங்காக கழட்டி கொடுத்தேன். எப்படி கழட்டி கொடுத்தேனே தெரியல. அந்த அளவுக்கு நான் பிளாங்காக தான் இருந்தேன். அதுலேயுமே அமௌண்ட் வைஸ் வரல. லைஃப்பை இவங்க தான் அப்படின்னு நினச்சி நம்பி உட்காரும்போது அதுவும் அதுவும் ஏமாற்றம் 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 ஏமாற்றம். நினைக்கலாம், எத்தனை டைம் ஏமாறுவீங்க? உங்கள் லைஃப்பில் யாருமே இல்லாமல் இருக்கும்போது தெரியும் எங்களுடைய கஷ்டம். ஸோ எல்லாமே நல்லதுக்கு நினச்சிக்கிறேன். இப்போல்லாம் எது எது நடந்தாலும் ஏதோ விஷயம் நல்லதுக்காக தான் இருக்குது அப்படின்ற மைண்ட் செட்டும் வந்துருச்சு. அப்புறம் சிறுவாபுரி கோயிலுக்கும் மூணு வாரம் போயிட்டு வந்துட்டேன். சில பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. மூணு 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 வாரம் போயிட்டேன். பட் நான் வீடியோஸ் தான் எதுவும் போடலை. அப்புறம் கிரிவலமும் போனேன். பௌர்ணமிக்கு வந்து கிரிவலமும் போயிட்டு வந்தேன். பட்டு எதுவுமே அந்த அளவுக்கு நான் வீடியோஸ் போட்டுக்கல. எல்லாமே வீடியோஸ் எடுத்தேன். பட் நான் போடவும் எனக்கு தோணலை, எனக்கு விட்டுட்டேன். அதை அப்படியே வந்துட்டு ம மனசார போய் கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு இடத்துல உட்காந்து வீடியோஸ்லாம் எடுத்தோம். அந்த அளவுக்கு போஸ்ட் பண்ணல, சரியான கூட்டம். அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வீடு மாற்றிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக வீடெல்லாம் உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போ இப்போ காலையில் இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டு இன்னும் பாதி ஒர்க்லாம் முடிச்சிட்டோம். இன்னும் அந்த துணியெல்லாம் மட்டும் மடித்து வைக்கணும். அந்த ஒர்க்கு மட்டும்தான் அதிகமாக இருக்குது. அதானே பெரிய வேலை. அந்த வேலை மட்டும் இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் வெயிட்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் முடிச்சிட்டேன்னா உங்களுக்கு ஃபுல் வீடியோ அப்படியே உங்கள் வீடு அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டிடுவேன். சரி, ஓகேங்களா? ஸோ நடப்பதெல்லாம் நன்மைக்கே, அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு இல்லாமல் எந்த எந்த இதை விட கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டேன். நம்மளோட எவ்வளோ பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க.
பரவாயில்ல, அவங்கவுங்க பண்ணுறத அவங்கவுங்க அனுபவிச்சுட்டு போவாங்க. எல்லாருக்கும் நம்ம பண்ணுறது சரி சரின்னு தோணும். நம்ம ஒரு நாளைக்கு கஷ்டப்படும் போது, நம்ம அந்த நிலைமையில இருக்கும்போது தான், ச்சீ நம்ம மாதிரி தானே அவங்களும் அப்படின்னு தோணும். அது வரைக்கும் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதாவது பட்டால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். Thank you so much. Happy Sunday.